Moondrumudichuserial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. அர்ச்சனா சூர்யாவுக்கு கையில அடிபட்டிருக்கிறதுனால சூர்யாவை பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு சூர்யா வீட்டுக்கு வராங்க. நேரா சூர்யா ரூம்க்கு போறாங்க. ரூம் டோரை ஓபன் பண்ணி பார்த்ததும் ரூம்குள்ள நந்தினி சூர்யாவுக்கு ட்ரெஸ் மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. இத பார்த்ததும் அர்ச்சனா கோவமா அங்க இருந்து கிளம்பி மறுபடியும் அவங்க வீட்டுக்கே போறாங்க. அப்போ வீட்டு வாசல்ல சுந்தரவல்லிய பாக்குறாங்க. சுந்தரவல்லி அர்ச்சனாவை பார்த்ததும் எதுக்காக இப்போ இவ்ளோ டென்ஷனா இருக்கேன்னு கேக்குறாங்க. அர்ச்சனாவும் மாடியில நடந்த விஷயத்த சுந்தரவல்லி கிட்ட சொல்லிட்டு நம்ம திரும்ப திரும்ப அந்த நந்தினி கிட்ட தோத்து போயிட்டே இருக்கோமேன்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி உடனே கோவப்பட்டு அவளை பத்தி என்கிட்ட பேசாத, என்னைக்கு இருந்தாலும் அவளோட முடிவு என் கையில தான்னு சொல்றாங்க. அர்ச்சனா சுந்தரவல்லி கிட்ட இன்னும் எத்தனை நாள் தான் இதையே சொல்லிட்டு இருக்க போறீங்க, நான் உங்ககிட்ட ஓப்பனா ஒன்னு சொல்லவான்னு சொல்றாங்க. சுந்தரவல்லியும் சொல்லேன்னு சொல்றாங்க. அர்ச்சனா நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த நந்தினியோட கதைய எப்படியாவது முடிச்சிருங்க, நான் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி நீ இங்க அடிக்கடி வந்துட்டு போகும்போதே எனக்கு தெரியும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு ஆசைப்படுறேன்னு, உனக்கு சூர்யா வேணும்னா உங்க அப்பா கிட்ட நந்தினி கதைய முடிக்க சொல்லுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அர்ச்சனாவும் கோவமா அங்க இருந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பியிருந்தாங்க. சுந்தரவல்லி வீட்டுக்குள்ள வந்ததும் சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க. சுந்தரவல்லி கூட சுரேகா, மாதவி அப்புறம் அருணாச்சலம் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நந்தினியும் ரேணுகாவும் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா சாப்பிடுறதுக்காக வராரு. வந்து உட்கார்ந்துட்டு நந்தினி கிட்ட சாப்பாடு போட்டு தர சொல்றாரு. நந்தினி சாப்பாடு போட்டு சூர்யாவுக்கு கொடுக்கறாங்க. சூர்யா உடனே என்ன நந்தினி பார்த்துட்டு இருக்க, ஊட்டி விடுன்னு சொல்றாரு. அப்போ சுந்தரவல்லி ஏன் உனக்கு ஒரு கையில தானே அடிபட்டிருக்கு, இன்னொரு கை நல்லா தானே இருக்கு, அந்த கையில ஸ்பூனை வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க. சூர்யா சுந்தரவல்லி சொன்னதை காதுலயே வாங்காம நந்தினி நீ எனக்கு இப்போ ஊட்டி விட போறியா இல்ல நான் எழுந்து போகவான்னு கேக்குறாரு. நந்தினியும் வேண்டாம் சார் நீங்க உட்காருங்க நான் ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்போ சூர்யா எனக்கு இது கம்ஃபர்டபுளா இல்ல நந்தினி, நீ சேர்ல உட்கார்ந்து ஊட்டி விடுன்னு சொல்றாரு. நந்தினி இல்ல சார் வேண்டான்னு சொல்றாங்க. சுந்தரவல்லியும் அவளாம் சேர்ல உட்கார மாட்டா, தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காதேன்னு சூர்யாவை பார்த்து சொல்றாங்க.
சூர்யா நந்தினி கிட்ட, இப்போ நீ உட்கார போறியா இல்லையா நந்தினி, உன் புருஷன் சொல்ற உட்காருன்னு சொல்றாரு. சூர்யா சொன்னதும் நந்தினி சேர்ல உட்கார்ந்துருந்தாங்க. நந்தினி சேர்ல உட்கார்ந்ததும் சுந்தரவல்லி சேரை விட்டு எழுந்திருந்தாங்க. அப்போ நந்தினி சூர்யாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அருணாச்சலம் சுந்தரவல்லி கிட்ட, இப்ப எதுக்காக நீ சாப்பிடாம எழுந்தன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சுந்தரவல்லி உடனே, ஒரு வேலைக்காரி எனக்கு சமமா உட்கார்ந்துருப்பா, நான் அவ கூட உட்கார்ந்து சாப்பிடணுமா, என்னால முடியாதுன்னு சொல்றாங்க. மாதவி, அம்மா நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, அவன் அப்படிதான்னு உங்களுக்கு நல்லா தெரியும்லான்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி, முடியாது, நான் இப்போ இங்க உட்கார்ந்து சாப்பிடணும்னா அவ அந்த சேர்ல இருந்து எழுந்திருக்கணும்னு சொல்றாங்க. நந்தினியும் சூர்யாவுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிருந்தாங்க. அப்புறம் சேரை விட்டு எழுந்திருக்க போறாங்க. அப்போ சூர்யா நந்தினி கிட்ட, எங்க போற நந்தினி, உட்காருன்னு சொல்றாரு. மாதவி உடனே சூர்யா கிட்ட, என்னடா சூர்யா பண்ணிட்டு இருக்க, அம்மா சாப்பிடாம நிக்கிறாங்க பாருன்னு சொல்றாங்க. சூர்யா திரும்பி மாதவிய முறைச்சு பார்த்துட்டு, என்ன சொன்ன திரும்பி சொல்லுன்னு சொல்றாரு. மாதவியும் அமைதியா ஆகியிருந்தாங்க. நந்தினி, அதான் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா சார், நான் போறேன்னு சொல்றாங்க. அப்போ சூர்யா, நான் சாப்பிட்டா மட்டும் போதுமா, நீ சாப்பிட வேண்டாமா, உட்காரு நான் உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு சாப்பாடை ஸ்பூன்ல எடுத்து நந்தினிக்கு ஊட்டி விடுறாங்க. சூர்யா பண்றத பார்த்துட்டு சுந்தரவல்லி கோவமா அங்க இருந்து போயிருந்தாங்க. சூர்யா நந்தினிக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிருந்தாரு. அப்புறம் சூர்யாவும் நந்தினியும் எழுந்து போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வராங்க. அப்போ சுந்தரவல்லி நந்தினிய கூப்பிடுறாங்க. ஆனா நந்தினி கூட சூர்யாவும் வந்து நிக்கிறாரு. சுந்தரவல்லி நந்தினி கிட்ட, அவன் தான் சொன்னானா உனக்கு அறிவு எங்க போச்சு, எதுக்காக என் முன்னாடி சேர்ல உட்கார்ந்தேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ சூர்யா, அவ அப்படிதான் உட்காருவா, இந்த வீட்ல உங்க எல்லாருக்கும் இருக்கிற அதே உரிமை அவளுக்கும் இருக்குன்னு சொல்றாரு. சுந்தரவல்லி உடனே, அவளுக்கு எதுக்குடா இந்த வீட்ல உரிமை இருக்குன்னு சொல்ற, அவ யாரு உனக்கு, உன்னோட பொண்டாட்டியா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூர்யாவும், ஆமா நான் தொட்டு தாலி கட்டின தாலி நந்தினி கழுத்துல இருக்கிற வர நந்தினி என்னோட பொண்டாட்டி தான், அவளுக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்குதான், அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல என்னோட பிசினஸ் எல்லாத்தையும் அவ பேர்ல தான் எழுதியும் வைக்க போறேன்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. நந்தினியும் சூர்யா போனதும் அவங்க ரூம்க்கு போயிருந்தாங்க. சூர்யா சொல்லிட்டு போனதை நினைச்சு சுந்தரவல்லி குழப்பத்துல இருக்காங்க.
ஒருவேளை அர்ச்சனா சொன்ன மாதிரி நம்மளால இந்த நந்தினிய ஜெயிக்கவே முடியாதோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே அவங்க போனை எடுத்து அர்ச்சனாவுக்கு கால் பண்றாங்க. அர்ச்சனாவும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. சுந்தரவல்லி அர்ச்சனா கிட்ட எங்க இருக்கேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அர்ச்சனாவும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் ஆண்டி, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுந்தரவல்லி, நீ சொன்னது சரிதான் அர்ச்சனா, அந்த நந்தினி கூட சூர்யா இருக்கிற வர நம்மளால அந்த நந்தினிய ஜெயிக்கவே முடியாது. நம்ம அப்படி நந்தினிய ஜெயிக்கணும்னா ஒண்ணு நந்தினி கழுத்துல இருந்து அவ தாலிய இறக்கணும், இல்லைன்னா நந்தினிய கொலை பண்றதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்றாங்க. அர்ச்சனா உடனே, இதை தானே ஆன்ட்டி நானும் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க தான் என்னை கிண்டல் பண்ணி அனுப்பிட்டீங்களேன்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி, நீ சொல்லும் போது எனக்கு புரியல, இப்போதான் எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் உங்க அப்பா எப்போ வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அர்ச்சனாவும் அப்பா இப்போ வீட்டில தான் இருக்காரு, ஏன் ஆன்ட்டி கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுந்தரவல்லி, நான் உங்க அப்பாவை பார்த்து பேசணும்னு சொல்றாங்க. அர்ச்சனா அப்போ கிளம்பி வீட்டுக்கு வாங்க ஆன்ட்டின்னு சொல்றாங்க. சுந்தரவல்லியும் சரி நீ வீட்டுக்கு பார்த்து போ, நானும் வந்துருதேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிருந்தாங்க. அர்ச்சனா ஒரு வழியா இப்பவாது இந்த முட்டாள் சுந்தரவல்லிக்கு எல்லாம் புரிஞ்சுதே, இனி இந்த சுந்தரவல்லியை வச்சு நம்ம சூர்யாவை கல்யாணம் பண்ணிடலாம்னு மனசுக்குள்ள சொல்றாங்க. அப்போ அர்ச்சனா போன் ரிங் ஆகுது. அர்ச்சனாவும் யாருன்னு சொல்லிட்டு போனை எடுத்து பார்க்கறாங்க. பார்த்தா சூர்யா அர்ச்சனாவுக்கு கால் பண்றாரு.